வளைகாப்பு வேறு, சீமந்தம் வேறு தெரியுமா? இந்து சமயத்தில் கர்ப்பிணி பெண்களுக்கு ஒரு சடங்கினை செய்வார்கள். அதாவது வழி வழியாக தொடர்ந்து வந்த குடும்ப வழக்கப்படி வளையல் அணிவிப்பதும் பல வகையான உணவுகளை செய்து கொடுப்பதும் என பல விதங்களில் இவ்விழாவினை கொண்டாடுகிறார்கள். இவ்விழாவினை சிலர் சீமந்தம் என்கிறார்கள், சிலர் வளைகாப்பு என்கிறார்கள். உண்மையில் இவை இரண்டும் ஒன்றல்ல, இரண்டும் வேறு வேறு சடங்குகள் தெரியுமா? தெரிந்து கொள்வோம் வாருங்கள். வளைகாப்பு, சீமந்தம், பும்சவனம் ஆகிய மூன்றும் கர்ப்பிணிகளுக்கு செய்யப்படும் சடங்குகள் ஆகும். கருவற்ற தாய்மார்களுக்கு செய்யப்படும் சடங்குகள் அனைத்தும் வயிற்றினில் வளரும் கருவானது எந்தவித இடையூறும் இல்லாமல் நல்லபடியாக வளர்ந்து சுகப்பிரசவம் ஆக வேண்டும் என்பதற்காகவே நடத்தப்படுகிறது. இதனால் நம்மை சுற்றியுள்ள தீய சக்திகளினால் எந்தவித தீங்கும் நேராமல் காப்பதாக நம்பப்படுகிறது. கர்ப்பமானது முழுமையாக வளர்ச்சியை ஆரோக்கியமாக பெற வேண்டும். குழந்தை ஊனத்துடன் பிறப்பதை தடுக்க வேண்டும். கர்ப்பத்திற்குள் குழந்தை தண்ணீர் அதிகமாக குடித்து மூச்சு திணறல் உண்டாகாமல் காக்க வேண்டும். தொப்புள் கொடி குழந்தையின் கழுத்தை சுற்றி இறுக்கி தீங்கு நேராது காக்க வேண்டும். குறிப்பாக தாயின் உடல் நலத்திற்கு எந்தவித தீங்கும் நேரா வண்ணம் காக்க வேண்டும். ஆகிய அனைத்தும் சீமந்தம் செய்வதால் உண்டாவதாக கூறப்படுகிறது. சரி, மூன்று சடங்குகளையும் அறிந்து கொள்வோம் வாருங்கள். பும்சவனம். பும்சவனம் என்பது கர்ப்பம் தரித்து 4வது மாதத்திற்குள் செய்துவிட வேண்டும். அதற்கென்று மந்திரங்களை கூறி யாகம் செய்வார்கள். மேலும் இந்த சடங்கின் போது ஆலம் விதையுடன் ஆலம் முக்கினையும் இடித்து அதன் சாற்றை கர்ப்பிணி பெண்ணின் மூக்கில் பிழிவார்கள். நாசியின் வழியாக உறிஞ்சப்படும் இச்சாறு அப்பெண்ணின் இரத்தத்தில் கலந்து கருவில் உள்ள குழந்தைக்கு ஆரோக்கியத்தை அளிக்கும். சீமந்தம். சீமந்தம் என்பது கர்ப்பம் தரித்து 4 அல்லது 8வது மாதத்தில் செய்யப்படும் சடங்காகும். இதில் கர்ப்பிணி பெண்ணை அமர வைத்து அவளது நாபி தொப்புள் முதல் உச்சந்தலை வரை முள்ளம்பன்றியின் முள்ளால் நேர்கோடு இடுவார்கள். அதாவது அந்த பெண்ணின் தொப்புளில் துவங்கி ஒரே நேர்கோட்டில் நெஞ்சு, கழுத்து, நுனிமூக்கு என நெற்றியின் வழியே தலைமுடியில் வகிடு எடுத்து உச்சந்தலையில் வைத்து லேசாக அழுத்துவர். முள்ளம்பன்றியின் உடம்பிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு முள்ளின் முனையை கொண்டு லேசான அழுத்தத்தோடு கோடிட்டு செய்வார்கள். இதற்கும் மந்திரங்கள் உண்டு. இந்த சடங்கிற்கு தான் சீமந்தம் என்பது பெயர். வயிற்றினில் வளரும் கருவானது எந்தவித இடையூறும் இல்லாமல் நல்லபடியாக வளர்ந்து சுகப்பிரசவமாக வேண்டும் என்பதே இதன் நோக்கமாகும். வளைகாப்பு. வளைகாப்பு என்பது 7வது அல்லது 9வது மாதத்தில் தான் செய்ய வேண்டும் என்கிறார்கள். சாஸ்திர ரீதியாக அது போன்ற கணக்கு எதுவும் இல்லை. காரணம், வளைகாப்பு என்பது சாஸ்திர ரீதியான சடங்கு அல்ல. இது நம்முடைய மனதின் திருப்திக்காக செய்யப்படுகிற சடங்காகும். இந்த சடங்கினை கர்ப்பிணி பெண்ணிற்கு எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம்.
இரண்டு கைகள் நிறைய கண்ணாடி வளையல்களை அணிவித்து கூந்தல் நிறைய பூச்சூட்டி அப்பெண் சுவைத்து மகிழ ருசியாக பலகாரங்களையும் கலவை சாதங்களையும் செய்து கொடுத்து அவள் வயிறு நிறைய சாப்பிட்டு மகிழும்படி செய்யப்படுகிறது. இந்த சடங்கானது கர்ப்பிணி பெண்கள் எந்தவித மனக்கவலையும் இன்றி மனமகிழ்ச்சியோடு இருந்தால் அவளது உடல் நிலையானது சுகப்பிரசவத்திற்கு ஒத்துழைக்கும் என்பதற்காக செய்யப்படுகிறது. கர்ப்ப காலத்தில் எந்த மனக்குறையும் இன்றி மகிழ்வோடு இருக்க வேண்டும். குழந்தை ஆரோக்கியமாக வளர்ந்து சுகப்பிரசவம் அடைய வேண்டும். இதற்கு துணை புரியும் சடங்குகள் அனைத்துமே உன்னதமான ஒன்றுதான்.